வணக்கம். நம்ம நல்லபடியாக வாழணும் அப்படின்னா நமக்கு பெரிய உதவி செய்கிறது திருக்குறள் தான். அது என்னமோ தெரியல, எனக்கு நம்ம தமிழ் இலக்கியத்திலே ரொம்ப பிடிச்சது திருக்குறள் தான். நம்மால் ஆன உதவிகளை எல்லாருக்கும் செஞ்சிட்டே இருக்கணும். இப்போ ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன் பாருங்களேன். நான் கல்லூரிக்கு ஸ்கூட்டரில் தான் போவேன். கல்லூரியில் வேலை பார்த்தேன், சிவகாசியில் வேலை பார்த்துட்டு இருந்த காலத்தில் ஸ்கூட்டரில் போவேன். இப்போ வர்ற மாடர்னாக வர்ற ஸ்கூட்டர்லாம் இக்னிஷன் ஆன் பண்ணிட்டீங்கன்னா பகல்லையும் லைட்டு ஹெட்லைட் எரியும். இப்போ நீங்கள் பகலில் ஓடுற வண்டிகளை பார்த்தீங்கன்னா ஹெட்லைட் எரிஞ்சிக்கிட்டே இருக்கும், வண்டி போய்கிட்டே இருப்பாங்க. பகல்லையும் எரியும். அது எதுக்குன்னு அது அப்படி தான் அவன் டியூன் பண்ணியிருக்கான். நான் வாங்கின ஸ்கூட்ரு வந்து இரவில் மட்டும் நம்ம இக்னிஷனை ஆன் பண்ணால் தான் எரியும். இப்போ பகலில் லைட்டு தேவையில்லை, ஹெட்லைட் தேவையில்லைன்னு ஆஃப் பண்ணிவிடுவோம். ஒரு நாள் ராத்திரி கொண்டு போய் ஸ்கூட்டரை பார்க் பண்ணுற போது, வீட்டில் பார்க் பண்ணுற போது அந்த ஹெட்லைட்டு சுவிட்சை ஆஃப் பண்ணாமல் வச்சுட்டேன். அடுத்த நாள் காலையில் 9, 9:30 மணிக்கு சிவகாசி வெயில் தான் உங்களுக்கு தெரியுமே, பளிச்சுன்னு அடிக்கும். பளிச்சுன்னு அடிக்கிற வெயிலில் நான் ஆன் பண்ணி போயிட்டுருக்கேன், ஹெட்லைட்டு எரியுது. ஏன்னா நான் அந்த ஹெட்லைட்டு சுவிட்சை ஆஃப் பண்ணலை. நீங்கள் எனக்கு உதவி செய்கிறாங்களாம் எதிரில் வர்றவங்களாம். அவங்க பாருங்களேன் இப்படி வந்துட்டு ஏன் என்னையை பார்த்து அப்படிங்கிறான். எனக்கு வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கல என்ன இப்படி இப்படிங்கிறான், 5 ரூபா கேட்குறானோ அப்படின்னு தோன்றுறது. அடுத்த வர்றவன் அவனும் இப்படி இப்படிங்கிறான். அதுக்கு அடுத்து வர்றவன் ரொம்ப ஆக்ரோஷமாக அப்படிங்கிறான். இந்த ஹெட்லைட் எரியுது, அதை ஆஃப் பண்ணாமல் போகிற ஏன்னு எனக்கு உதவி பண்ணுறானா. அப்போ நான் நினச்சிக்கிட்டேன், சரி பரவாயில்ல, நம்ம ஹெட்லைட் எரியுறது அதை ஆஃப் பண்ணணுங்கிறத இவ்வளவு மனுஷத்தன்மையோட குறிப்பு காட்டுறாங்களே, அப்போ இன்னும் மனுஷத்தன்மை வத்தி போகலன்னு சந்தோஷப்பட்டுக்கிட்டே போகிறேன். சார், ஒரு ஹெட்லைட் எரியுதுங்கிறத 5 பேர் 6 பேர் சைகையில் காமிச்சானே, நான் எத்தனையோ தடவை டேங்க்கு ட்ரை ஆகி உருட்டிட்டு போயிருக்கேன் பைக்கை, அது ஸ்கூட்டரை. அது சிவகாசி வெயிலில் ஸ்கூட்டரை உருட்டிக்கிட்டு போகிறதுங்கிறது எவ்வளோ வேதனைங்கிறது அதை அனுபவிச்சவனுக்கு தான் தெரியும். உருட்டிக்கிட்டு போகிறேன், ஒரு ஆள் கூட, அத்தனை பேர் என்னை பாஸ் பண்ணி போகிறான், ஒரு ஆள் கூட நிறுத்தி என்ன பேராசிரியர் வண்டியில் பெட்ரோல் இல்லையா, என் டேங்கில் இருந்தால் கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்குறேனே, இல்லை பக்கத்தில் வாங்க, ஏன் ஒரு பாட்டில் இருந்தால் எடுத்துக்கோங்க, என் வண்டியில் வாங்க, பக்கத்தில் பெட்ரோல் பங்கில் போய் பெட்ரோல். சார், இது ஏன் எனக்கு இந்த ஹெட்லைட்டு எரியில் அவ்வளோ ஆக்ரோஷமாக அவன் சைகை காட்டினது கூட பெரிய பெரிய உதவி கிடையாது சார். ஆனால் எனக்கு வண்டி ட்ரை ஆகி போச்சு, உருட்டிக்கிட்டு போகிறேன், இல்லை வண்டி பங்க்சர் ஆகி போச்சு, நான் அந்த இடத்துல கஷ்டப்பட்டுட்டு நின்றுக்கிட்டு இருக்கிறேன். அப்போ ஒரு 2 பேர் இறங்கி நின்று என்ன ஏதுன்னு ஆதரவாக ஆறுதலாக பேசி செஞ்சாதான் அந்த உதவி தான் மனுஷனுக்கு தேவையே ஒழிய, பகலில் ஹெட்லைட் எரிஞ்சா என்ன, எரியாட்டி என்ன, அவன் இண்டிகேட் பண்ண என்ன, பண்ணாட்டி என்ன. அதில் என்ன புரியுறது, நம்ம மக்களுடைய எண்ணம் என்ன அப்படின்னா, உடம்பு நோகாமல், நம்ம சொத்து பத்துக்கு எந்த விபத்தும் இல்லாமல், நம்ம பெண்டு பிள்ளைக்கு எந்த ஆபத்தும் இல்லாமல் ஏதாவது செய்ய முடிஞ்சால் செய்வாங்க. கொஞ்சம் கஷ்டப்பட்டு கொஞ்சம் பணத்தை செலவழித்து கொஞ்சம் சரீரத்தை உபயோகப்படுத்தி ஒரு உதவி செய்யணும்னா செய்ய மாட்டாங்க. தேவையில்லை, பெரிய உதவி எதுவும் செய்ய வேணாம் சார். மனுஷனுக்கு மனுஷன் பெரிய உதவிலாம் எதுவுமே செய்ய வேண்டாம். ஒரு கண் தெரியாத பாட்டி, ஐயா என்னை அந்த பக்கம் கொண்டு போய் விட்டுருங்க ஐயான்னு ரோட்டில் நின்னான்னா அவள் கையை பிடிச்சி அந்த பக்கம் கொண்டு போய் விட்டா பார்த்து போ பாட்டின்னு சொல்லிட்டு போனால் அது பெரிய உதவியில். சிகரெட்டை குடிச்சிட்டு சிகரெட்டு நெருப்போட கீழே ஒருத்தன் போட்டுட்டு போயிட்டான். நம்ம போகிறோம், நம்ம காலில் செருப்பு போட்டிருக்கோம், அந்த நெருப்பை காலை வச்சு மிதித்து அணைச்சா அது பெரிய உதவி சார். சோஷியல் சர்வீஸ் அதெல்லாம். அதில் என்ன பெரிய சோஷியல் சர்வீஸ்ன்னு நினைக்கிறீங்களா? நம்ம நாட்டில் செருப்பு வாங்க முடியாதவன் லட்சக்கணக்கில் இருக்கிறான். அப்போ செருப்பு போடாத காலோட ஒரு ஏழை வந்தான்னா அந்த நெருப்பில் அவன் காலை வச்சா அவன் கால் பொத்து போயிரும்ல. அப்போ எவனோ ஒரு ஏழையினுடைய கால் பொத்து போகக்கூடாதுங்கிற சிந்தனை எனக்கு இருந்தால் தான் நான் என்ன பண்ணுவேன், அந்த சிகரெட்டு நெருப்பை அணைப்பேன். சின்ன சின்ன உதவிகள். நான் ஒரு சின்ன கதை படித்தேன். அந்த ஒரு பக்க கதை. அந்த கதையில் ஒரு தொழிலாளி சும்மா டெய்லி வேஜ் தினக்கூலி வாங்குறவர். தினக்கூலினா ஒரு நாளைக்கு 200 ரூபா 300 ரூபா சம்பாதிக்கிறவர். அப்புறம் மாதத்துக்கு அதிகபட்சம் 10,000 சம்பாதிக்கிறவர். அவர் எந்த மாதிரி வீட்டில் இருப்பார், அவர் பிள்ளைங்க எந்த மாதிரி பள்ளிக்கூடத்தில் படிப்பாங்க, கான்வெண்ட்டில் படிக்க மாட்டாங்கல்ல. அவர் வீட்டில் அவர் பஞ்சாதிக்கு 50,000 ரூபாயில் பட்டு இருக்காதுல்ல. ஏன்னா மாதமே 10,000 சம்பாதிக்கிறவருக்கு எப்படி இருக்கும்? அந்த தொழிலாளி டவுன் பஸ்ஸில், அரசு பஸ்ஸில் நிற்கிறார். பஸ் எல்லாம் சீட்டு ஃபுல்லாக இருக்குது. இப்போது நெரிசடியான பஸ்ஸில் நிற்கிறாரு. அடுத்த ஸ்டாப்பில் அவர் நிற்கிற இடத்துக்கு பக்கத்தில் இருக்க இருக்கையிலேருந்து ஒருத்தர் எந்திரிச்சு இறங்குறாரு. நீங்களும் நானும் என்ன செய்வோம்? நீங்களும் நானும் டக்குன்னு அந்த இடத்துல உட்காந்துருவோம்ல. ஒருத்தர் நின்றுக்கிட்டு இருக்கோம், நமக்கு கால் வலிக்குது டக்குன்னு. இந்த தொழிலாளி என்ன பண்ணுறாரு? அங்கே யாராவது பெண்கள் கர்ப்பஸ்திரீகள் நிற்கிறாங்களா, குழந்தையோடு நிற்கிறாங்களா, வயசானவங்க நிற்கிறாங்களான்னு பார்த்து அந்த எந்திரிச்ச இடத்துல ஒரு கட்சி ஒரு துணியை போட்டு இடத்த பாதுகாத்துக்கிட்டு, அண்ணா இங்கே வாங்கின இடம் இருக்குன்னு வயசானவரை கூப்பிட்டு உட்கார வைக்கிறார். அடுத்த ஸ்டாப்பில் அவர் எந்திரிச்சு இறங்குறாரு. இவர் உட்கார வச்ச ஆள். அப்போவாது இவர் உட்கார்றாருன்னு உட்கார மாட்டேங்கிறார். ஏம்மா நீ இங்கே உட்காருமா, நீ குழந்தைய வச்சுக்கிட்டு இருக்க, இங்கே உட்காருமா, உட்காரு. இதை பார்த்துக்கிட்டே இருக்காங்க ஒருத்தன். அவனுக்கு ஆச்சரியமாக இருக்கு, என்னோட மனித சுபாவம் என்ன, கிடைக்கிற இடத்துல உட்காந்துக்கணும்னு தானே எல்லாருக்குமே தோணும். இதில் கிடைக்கிற இடத்த எல்லாரையும் கூப்பிட்டு கூப்பிட்டு இவன் உட்கார வைக்கிறான் என்னன்னு கேட்டு அவன் இறங்குறதுக்கு முன்னாடி அவங்ககிட்ட போய் அவன் கேட்குறான், ஏன் ஐயோ உன் பக்கத்தில் சீட்டு காலியாகுது, நீ உட்காராமல் அவரை கூப்பிட்டு இவரை கூப்பிட்டு அந்த பொம்பளையை கூப்பிட்டு உட்கார வைக்கிறியே, என்னையா இது, இது என்ன என்ன அப்படின்னு அவன் சொன்ன பதில், அந்த தொழிலாளி 10,000 ரூபா சம்பாதிக்கிற தொழிலாளி சொன்ன பதில், ஐயா இந்த சக கூட இருக்க மனுஷங்களுக்கு ஏதாவது உதவி செய்யணும்னு ஆசைப்படுறேன் ஐயா, என்னால் பணம் காசு கொடுக்க முடியாதுயா. ரொம்ப நெகிழ்ச்சியான ஒரு காட்சி. என்னால் பணம் காசு கொடுக்க முடியாதுயா, எனக்கு கிடைக்கிற இடத்தையாவது இன்னொருத்தருக்கு கொடுக்கலாம்ல. சார், எவ்வளவு பெரிய பரந்த மனசு இருந்தால் இப்படி செய்வான். ஒரு ஏழை தொழில், நான் இன்னும் கூட சொல்கிறேன், அவன் ஏழை இல்லை சார், அவன் தான் பணக்காரன். அவன் ஏழை இல்லை, அவன் தான் பணக்காரன். மனசில் பணக்காரன் சார், நல்ல மனக்காரன். வெறும் பணம் காசுன்னு வச்சுக்கிட்டு நல்ல மனசு இல்லாமல் இருந்தா என்ன பண்ண? அவனுக்கு கிடைக்கிற சீட்டை என்னால் வேற என்னங்க கொடுக்க முடியும், எனக்கு கிடைக்கிற இடத்தையாவது 2 பேருக்கு கொடுப்பமேன்னு கொடுக்குறேன் அப்படின்னு ஒருத்தன் சொல்கிறான்னா, சார் அதான் சார் உதவி செய்வது. நீங்கள் நம்ம 3 மதம் பெரிய மதம், இந்து மதம், கிறிஸ்துவ மதம், இஸ்லாமிய மதம். அந்த 3 மதத்துலேயுமே இந்த உதவி செய்கிறத வற்புறுத்தியிருக்காங்க. நம்ம இந்து மதத்தில் பார்த்திங்கன்னா இந்த உடம்பை பகவான் நம்மளுக்கு கொடுத்ததே பரோபகாரம் செய்கிறதுக்கு தான் ஒரு ஸ்லோகம் இருக்குது. பரோபகாரம் ஹிதம் சரீரம், பரோபகாரார்த்தம் ஹிதம் சரீரம். அப்படின்னா என்ன? இந்த உடம்பை படைச்சதே அடுத்தவங்களுக்கு உதவி செய்கிறதுக்காக தான். அப்படியே கிறிஸ்துவ மதத்துக்கு வந்தீங்கன்னா அதில் ஒரு பைபிளில் ஒரு வாசகம் இருக்குது. என்ன வாசகம் தெரியுமா? ரொம்ப அருமையான வாசகம். ஏழைக்கு இறங்கி உதவி செய்கிறவன், ஏழைக்கு இறங்கி உதவி செய்கிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுத்தவன் ஆகிறான். கர்த்தருக்கு கடன் கொடுத்தா வட்டியோட திரும்பி வரும். நீ இன்னைக்கு ஒரு உதவி செஞ்சனா உனக்கு 10 உதவி யார்கிட்ட இருந்து வரும்? கர்த்தர்கிட்ட இருந்து வரும்னா பைபிளில். இஸ்லாம் மார்க்கம் என்ன சொல்லுது தெரியுமா? இஸ்லாத்தில் தொழுகை, நோன்பு, ஹஜ்ஜு, இது 3 முக்கியமான கடமைகள் இஸ்லாத்தில். நபிகள் சொல்கிறார், நீ ஆண்டவனுடைய மாளிகையை நோக்கி பயணப்படுகிறாயா, அந்த பயணத்தை உன்னுடைய தொழுகை தொடங்கி வைக்கும். ரொம்ப நுணுக்கமான இடம். உன்னுடைய தொழுகை அந்த பயணத்தை தொடங்கி வைக்கும். உன்னுடைய நோன்பு பாதி தூரம் கூட்டி கொண்டு போகும். உன்னுடைய ஹஜ் யாத்திரை ஆண்டவனுடைய மாளிகையின் வாசலில் கொண்டு போய் நிறுத்திவிடும். ஆனால் நீ சக மனிதர்களுக்கு செய்கிற உதவிதான் மாளிகைக்குள் போகிற அனுமதியை வாங்கி கொடுக்கும். இப்போ நீங்கள் இந்து மதம் உதவி செய்யுங்குது, இஸ்லாம் உதவி செய்யுங்குது, கிறிஸ்துவம் உதவி செய்யுங்குது. நான் சொல்கிறேன்னு வருத்தப்படாதீங்க. இந்து மதம் உதவி செய்யுன்னு சொல்கிறது, இந்துக்கள் செய்கிறார்களா?
கிறிஸ்துவ மதம் உதவி செய்யின்னு சொல்கிறது, கிறிஸ்துவர்கள் செய்கிறார்களா? இஸ்லாம் மார்க்கம் உதவி செய்யுங்குது, இஸ்லாமியர்கள் செய்கிறார்களா? அப்போ மார்க்கமும் மதமும் சொல்வதை படிச்சுக்கிட்டு இருந்தால் போதாது, வாழ்க்கைக்கு கொண்டு வர வேண்டும் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். நிறைவாக ஒன்று சொல்கிறேன். இந்த உதவி செய்கிறதுனா எல்லாருக்கும் உதவி செய்யக்கூடாது. அதையும் திருவள்ளுவர் அழகாக சொல்லியிருக்கார். உதவி வரைத்தன்று உதவி, உதவி செயல்பட்டார் சால்பின் வரைத்துங்கிறார். அதாவது யாருக்கு உதவி செய்தியோ அவன் சால்புடையவனாக இருக்க வேணும், கண்ணியமானவனாக இருக்கணும் அப்படிங்கிறார். அதுக்கு ஒரே ஒரு என் அனுபவத்திலிருந்தே நான் சொல்லி முடிக்கலாம். மதுரையில் மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டுன்னு ஒன்று உண்டு. நான் ஒரு பஸ்ஸு காத்துட்ருக்கிறேன். ஒருத்தன் வந்து, ஐயா சாப்பிட்டு 4 நாள் ஆச்சியா, ஏதாவது கொடுங்கய்யா அப்படின்னு. 5 ரூபா 10 ரூபா கொடுத்தோம்னா இன்றைக்கி இருக்கிற விலைவாசியில் அவன் என்ன சாப்பிட முடியும்? அதனால் என்ன பண்ணேன், 100 ரூபா எடுத்து ஏதோ அன்னைக்கு ஒரு நேரம் பசி ஆற்றிக்கிட்டோமேனு 100 ரூபா எடுத்து அவன்கிட்ட கொடுத்து, சாப்பிடுப்பா போய் அப்படின்னு. ரொம்ப நன்றி ஐயா அப்படின்ட்டு அவன் அந்த 100 ரூபாயை வச்சுட்டு ஒரு 4 ஸ்டெப் எடுத்து வச்சான். எனக்கு ஒரு திடீர்னு சந்தேகம் வந்துருச்சு. இந்த ஏழைகள், இந்த பிச்சை எடுக்கிறவங்கள்ட்ட ஒரு சின்ன குறை இருக்குது. என்ன தெரியுமா? நம்மள்ட்ட பணத்தை வாங்கிட்டு அவங்க போய் டாஸ்மாக்கில் போய் தண்ணி அடிக்கிறது, கஞ்சா குடிக்கிறது, பீடி குடிக்கிறது, சிகரெட் இப்படி செஞ்சிடுறாங்க. இப்போ நம்ம உழைச்சி சம்பாதிச்ச பணம் அப்படி வேஸ்ட் ஆகக்கூடாதுல்ல. அதனால் நான் என்ன பண்ணேன், தம்பி இங்கே வாங்க. என்னய்யா பசிக்குதுன்னு சொல்ல போய் தான் நான் உங்களுக்கு 100 ரூபா கொடுத்தேன், நீங்கள் இதை வச்சு டாஸ்மாக்கில் போய் தண்ணி கிண்ணி அடிச்சிடக்கூடாது தம்பி அப்படின்னு. அவன் என் கையை பிடிச்சிட்டு சொன்னான், ஐயா பசிக்குதுன்னு சொல்லி வாங்கின காசில் நான் வந்து தண்ணி அடிப்பேனா ஐயா, அதுக்கு நான் வேறு காசு தனியாக வச்சுருக்கேன்ங்கிறான். இப்போ நான் உதவி செஞ்சுருக்கேன், ஆனால் அந்த உதவியை பண்பாடோடு பயன்படுத்துகிற பக்குவம் அவனுக்கு இல்லை. அதை தான் திருவள்ளுவர் உதவி வரைத்தன்று உதவி, நீ என்ன உதவி செய்கிறாய் என்பது பெருசில்லை, யாருக்கு செய்கிறாய். அப்போ நாம் செய்கிற உதவி சால்புடையவர்கள், சால்புடையவர்கள்னா கண்ணியமானவர்கள், சான்றாண்மை மிக்கவர்களுக்கு உதவி செய்யணும். அந்த உதவியை செய்தோம்னா நம்மளும் மகிழ்ச்சி, பிறருக்கும் மகிழ்ச்சி. எந்த விதத்திலும் மனிதன்தான், விவேகானந்த சுவாமி தான் சொல்லுவார், உதவியே செய்ய முடியாதுங்கிறார் அவர். மனுஷனுக்கு மனுஷன் உதவியே செய்ய முடியாது, மனுஷனுக்கு மனுஷன் சேவை தான் செய்ய முடியுங்கிறார். அதெல்லாம் பெரிய சிந்தனை சார். நம்ம ஞானிகள் அப்படி சொல்லிட்டு உதவி, I need some help அப்படின்னு சொல்லும். ஹெல்ப்பே பண்ண முடியாதியா, நீ யார் யா ஹெல்ப் பண்ணுறதுக்கு? இன்னொருத்தனுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு நீ யார்? நீ என்ன பண்ணலாம்னா அவனுக்கு தொண்டு செய்யலாம், சேவை செய்யலாம். அதனால் உதவியினுடைய அடர்த்தி தான் சேவை. உதவி அடர்த்தியானால் அதுக்கு பேர் என்ன? சர்வீஸ். ஹெல்ப் அடர்த்தியானால் சர்வீஸ்.
நிறைவாக ஒன்று சொல்கிறேன், எனக்கு விளையாட்டுலேயே ரொம்ப பிடிச்ச விளையாட்டு டென்னிஸ் மாதிரி விளையாட்டு தான். எனக்கு டென்னிஸ் விளையாட தெரியாது. ஏன் டென்னிஸ் மாதிரி விளையாட்டை நான் ரொம்ப சிலாகிச்சு சொல்கிறேன்னா, அந்த டென்னிஸ் விளையாட்டில் தான் சர்வீஸுங்கிற வார்த்தை உபயோகப்படுத்துகிறேன். சர்வீஸ் அப்படின்னு சொன்ன உடனே முதல் சர்வீஸ் போடுறவன் பந்தை போட்டு லவ் ஆல் அப்படின்னு போடுறான். இதெல்லாம் சிந்திக்க வேண்டியது. சர்வீஸுங்கிற வார்த்தையும், சர்வீஸ் பண்ணணும்னா என்ன குணம் வேணும்? Love all. முதல்ல போடுற பந்து லவ் ஆல், அப்புறம்தான் 1 2 3 அதுக்கப்புறம். அப்போது எல்லாரையும் நேசிப்போம். வாழ்க்கையை நீங்கள் விளையாட்டாக எடுத்துக்காதீங்கன்னு எல்லாரும் சொல்லுவாங்க. நான் சொல்கிறேன், வாழ்க்கையை விளையாட்டாக எடுத்துக்கோங்க, டென்னிஸ் விளையாட்டாக எடுத்துக்கோங்க. சர்வ் பண்ணுங்க, எல்லாரையும் நேசிங்க. You serve the society, you love all your people. நன்றி, வணக்கம்.